விடுதலை போருக்கு உரமாகினீர், எம் உயிர் வாழ்வுக்கு விதையாகினீர், எம் மண் மீட்சிக்கு திரியாகினீர், எம் இன விடிவிற்கு நல்வரமாகினீர். வீரர்களே, கார்த்திகை இருபத்தி ஏழில் உங்களை வணங்குகின்றோம். இது மாவீரர் செல்வங்களை நினைவிற்கொள்ளும் கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர் நாள். இது தமிழரின் எழுச்சி நாள். இன்று உங்கள் கல்லறைகள் இல்லை. உடைத்து கிளறி எடுத்தெறிந்து இருந்த இடமே இல்லாமல் செய்தார்கள் எங்கள் மாவீரர்களே. எல்லாமே இழந்து எல்லாமே தொலைந்து உங்கள் நினைவுகளை மட்டுமே சுமந்து நிற்கின்றோம். உயிரை விளக்காக்கி உதிரத்தால் நெய்யூற்றி உணர்வோடு விடுதலையை உயர்வாக வளர்த்தவரே, உம்மை நினைந்துருகி உள்ளமதால் மலர் தூவி நீர் உறங்கும் கல்லறை மேல் உறுதி செய்கின்றோம். பூவின் மென்மையுள்ள புனித ஜீவன்களே, மலர்வதற்காய் தோன்றி மண்ணுக்காய் மறைந்த மலர்களே, மண்ணுக்காய் தம்முயிரை அர்ப்பணித்து விண்ணுலகம் சென்றுவிட்ட வீரமணிகளே, பொன்னுலகம் படைக்க புறப்பட்ட வேங்கைகளே, மறப்போமா உங்கள் கனவை? படைப்போமே நமது நாட்டை. வலிந்த படை மீது தீயாகினீர்கள், உயிர் தந்து மண் மீட்க விதையாயினீர்கள், எம் தாயக மண்ணிலே புயலாகினீர்கள், கிளி கொண்டு படையோடு வெடியாகினீர்கள். மறப்போமா மாவீரர்களே உங்கள் நினைவுகளை? உங்கள் நினைவுகள் எங்கள் மனங்களில் கட்டப்பட்டிருக்கும் கல்லறைகளை எவராலும் உடைக்க முடியாது, அழிக்க முடியாது. கல்லறையிலிருந்து ஓர் குரல். என் தாய் நிலமே, உன்னகத்தே வித்தாகி மண்ணுள்ளே புதைந்திருக்கும் நாளைய விருட்சத்தின் வீரக்குரல் இது. நாம் வெட்டப்பட்ட மரங்கள் அல்ல, முளைத்து மீண்டும் தளிர்ப்பதற்காய் விதைக்கப்பட்ட வித்துகள். நாளை நாம் துளிர்க்கின்ற போது இன்று வளர்ந்துள்ள கோர விருட்சங்கள் தானாக சாய்க்கப்படும். என் தாய் நிலத்தின் மானம் நிச்சயம் காக்கப்படும். ஓ மாவீரர்களே, உங்கள் தியாகம் அளவற்றது, உங்கள் வீரம் பெரும் மதிப்பு மிக்கது. தமிழன் தன்மானத்தோடு வாழ கற்றுக் கொடுத்தவர்கள் நீங்கள். பயணிக்கின்றோம் எம் இனத்தின் விடியலை எடுத்துரைக்க, பயணிக்கின்றோம் வீரமிக்க சரித்திரத்தை உருவாக்க. மாவீரரே, நீங்கள் தூங்கும் கல்லறை மீது சத்தியம், உங்கள் கனவுகள் என்று ஒரு நாள் நனவாகும். மாரிமலை பொழியும், மண் கசியும், ஊர் முழுதும் வாரி அடித்து வெள்ளம் வான்பாயும், கார்த்திகையில் பூமி சிலிர்த்து போய் பேரடையும். இந்த துயிலுமில்ல சாமிகளுக்கான சந்தன நாள் மந்தடையும். மாவீரச் செல்வங்கள் மண் கிழித்து வெளிவந்து சாவீர செய்தி சாற்றி உறவுரைத்து பேசும் நாள் கார்த்திகை இருபத்தி ஏழு.
மண்ணுறங்கும் மாவீரர்களை நினைவிற்கொள்ளும் கார்த்திகை இருபத்தி ஏழில் நாங்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களில் ஒன்று கூடி வருகின்றோம். இன்னும் சில மணித்துளிகளில் மாவீரர்களுக்கான சுடரேற்றப்பட்டு மாவீரர்களை நினைவிற்கொள்ளவிருக்கின்றோம். அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, மண்மானம் காத்த உத்தமர்களை ஆண்டுக்கொருமுறை நினைவு கூறும் இந்த மாவீரர் திருநாளில் அனைத்து மாவீரர்களையும் நினைவு கூர்வோம். தமிழ் மண் காப்பதற்காக தம்மையே ஆகுதியாக்கிய எம்மினத்தின் காவல் தெய்வங்களாம் மாவீரர்களை விளக்கேற்றி வணங்குவதற்காக உலகத் தமிழினம் தயாராகிக் கொண்டிருக்கின்றது. தமிழர் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக தங்களது இன்னுயிர்களை ஈகம் செய்த உத்தமர்கள் மாவீரர்கள். அர்த்தமுள்ள சுதந்திர நாட்டில் தமிழர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த சுதந்திர லட்சியத்திற்காக தங்களின் உடல் உயிர் அனைத்தினையும் இந்த மண்ணிற்காக கொடுத்து தமிழர்களின் விடுதலை போராட்டத்தின் குருதி தோய்ந்த இந்த மண்ணில் எங்களின் எதிர்கால சந்ததி இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக தாயக லட்சியத்துடன் வாழ்ந்தவர்கள் எங்கள் மாவீரர்கள். அந்த மாவீரர்களை நினைவிற்கொள்ளும் நேரம் நெருங்கிவிட்டது.
இனிதான உலகத்தில் அழகான தமிழீழம் உருவாக காண்போமே மாவீரரே.